இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போது, யார் யார் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், குறிப்பா இந்த இருவர் மூலம் சில நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் வாழ்க்கை நடக்கும், அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகின்ற அல்லது காத்திருக்க போகின்ற நல்ல விஷயங்கள் என்ன, எந்த மாதிரியான விஷயம்லாம் நான் எச்சரிக்கையா இருக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மிதுனம் காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். திருவாதிரை அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் தான். மிதுனத்துக்கு அதிபதி புதன், சரிங்களா? சோ இந்த மாதத்துல நீங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல புதன் அமரப்போகிறார். உடன் சூரியனும் சனியுடைய பார்வையும் வாங்கியிருக்க போறார். இப்போ இந்த சூரியன் சனி சமசப்தமா பார்த்துக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. அதே மாதிரி ராசிநாதன் உச்சம் பெறது நல்ல ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சார்ந்த வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். நல்ல தேக பலம் தற்போது கிடைக்கும். முயற்சிகளால் முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். தெளிவா யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய தான தர்மங்கள் சார்ந்த விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கோவில் வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள அதிகமா போவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்து குரு ராசிக்குள்ள இருக்கிற வரைக்கும் எதையுமே எல்லாம் யோசிச்சு தெளிவா இறங்கி செய்வீங்க. அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தற்போது உங்களுக்கு தேடி வரும். என்ன ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து, அதாவது ஒரு நாள் கழியிறது வந்துட்டா இன்னைக்கு மாதிரி நாளைக்கு இருக்காது, ஒரு நாள் போல இன்னொரு நாள் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி வாழ்க்கையை வந்து போகின்ற ஒரு தன்மையை வந்து குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள், அறிவு சார்ந்த துறையில நீங்க முயற்சி பண்ணும்போது அதுல உங்களால கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். உங்களோட மூளையை பயன்படுத்தி செய்கின்ற எல்லா காரியத்தையும் நீங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதனும் உச்சம், ராசிக்குள்ள குரு பகவான் அமர்ந்திருக்கார். ரெண்டாவது, ராசிக்கு ரெண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கார். இந்த மாதத்தின் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் ராசிக்கு நான்காம் இடத்துல அமர்ந்து வந்து சனி பார்வையை வாங்கிய செவ்வாய் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். லாபாதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கறது கடனை வெல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும், நோயை வெல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும், எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும்.
அதே போல வருமானத்தையும் மிகைப்படுத்தும். ஐந்தாம் அதிபதி ரெண்டுல, லாபாதிபதி ஐந்துல உட்காந்துருக்க. சரிங்களா? அப்ப இந்த காலகட்டம் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல பண வரவை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றங்களை கொடுக்கும். ஒரு பக்கம் வேலை ரீதியா அலைச்சல் கண்டிப்பா உண்டுங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும், திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள், அது ஒரு பிடிக்காத ஒரு சூழ்நிலை பணிபுரிகின்ற ஒரு தன்மைகள், அல்லது அதிகமான வேலை குறைவான சம்பளம் போன்ற நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பட் அதெல்லாம் நீங்க இந்த மாதம் இரண்டாவது பகுதியில கடந்து வந்து ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனத்தை நீங்க செலுத்துங்க. இந்த தேவையற்ற விஷயங்கள்ல மனசு அலப்பாயும். சரிங்களா? கவனத்தை செலவிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல பேச்சு திறமையை கொடுக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நல்லாவே பேசுவாங்க. இந்த காலகட்டங்கள் நல்ல பேச்சு திறமையை கொஞ்சம் கூடுதலா மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ராசிக்கு பாக்கியத்துல ராகு இருக்காருங்க. திருவாதிரையினுடைய அதிபதியே ராகு தான். அந்த ராகு பாக்கியத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வையை வாங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வருங்க. ஆனாலும் உதவின்னு தேவைப்படும் போது கண்டிப்பா அவருடைய உதவி கிடைக்கும். ரெண்டாவது, பத்தாம் இடம் வலுவா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த, அதாவது பத்தாம் இடத்துல சனி சூரியனுடைய தொடர்புகள் இருக்கிறதுனாலையும் பத்தாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறதுனாலையும் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்து முடியும். சொத்து சேர்க்கை, வீடு, வாகனம் இது சார்ந்த முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது சிறப்பா இருக்கும். அக்டோபர் நவம்பர் காலகட்டங்கள்ல செய்யறது சிறப்பா இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், வெளியூர் சார்ந்த பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் தற்போது வெற்றியை கொடுக்கும். ஸோ அது சார்ந்த காரியங்களை நீங்க வந்து தாராளமா முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்குங்க. குறிப்பா திருமணமான பெண்களுக்கு புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும். திருமண முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடி வரும். நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் வாழ்க்கையில தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருப்பீங்க, நான் எதுவுமே செட் ஆயிருக்காது. ஆனா இந்த டைம்ல டக்குன்னு பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவீங்க. சரிங்களா? நல்ல வரன் தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். குறிப்பா பேச்சு வார்த்தைகள் தாராளமா செய்யலாம். எல்லாத்தையும் திருமணத்துக்கான முயற்சிகள் எல்லாத்தையும் எடுத்து ஓரளவுக்கு பேசி முடிச்சு வச்சிடலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தாராளமா நீங்க அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். அதே மாதிரி கோவில் வழிபாடு, ஆலய வழிபாடு, ஆன்மீக தொண்டுகள் தாராளமா நீங்க மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய வாழ்க்கை துணையார் மூலமாக நல்ல விஷயங்கள், மனைவி அல்லது கணவன் மூலமாக உதவிகள், அவங்களால சில விஷயங்கள் சில காரியங்கள் கைகூடும்.
ரெண்டாவது, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யாராச்சும் இருந்தாலும், அண்ணனா இருந்தாலும் சரி தம்பியா இருந்தாலும் சரி, அவங்க வழியில நிறைய நல்ல வாய்ப்புகள், சாதகமான விஷயங்கள், அவங்க மூலமாக சில உதவிகள் தற்போது உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும். ஸோ இந்த மாதம் இந்த அதாவது குரு நல்லா இருக்கார், ஏழாம் அறிவு நல்லா இருக்கார். அதே மாதிரி சகோதர காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் நல்லா இருக்கார் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் நல்ல ஒரு ஆதாயங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.